அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த பச்சை பட்டாணியை பற்றி தான் ஒரு வீடியோ. இது வந்து காஞ்ச பட்டாணி. இதை தான் நான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். அந்த ஃப்ரெஷ்ஷு பட்டாணி வந்து அது கிடைக்கும்போது தான் யூஸ் பண்ண முடியும். இது எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நாங்கள் நிறையவே சாப்பிடுவோம், நிறைய யூஸ் பண்ணுவோம், குழந்தைங்களுக்கு நிறைய தருவோம். அதனால் நான் நிறைய நிறைய மாதம் மாதம் நிறைய வாங்கி வச்சுப்பேன். அது ஒரு 10-15 நாளைக்குள்ளேயே அது கடையில் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்குது. நம்ம கையில் வந்தப்போ தான் அதில் வண்டு பூச்சியெல்லாம் வருது. நானும் அதுக்கு என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன். அந்த பிரியாணி இலை, காஞ்ச மிளகா, மிளகா வத்தல், லவங்கம் அதெல்லாம் கூட போட்டு பார்த்துட்டேன். அதையும் மீறி தான் வருது. கண்ணாடி பாட்டிலில் வைங்க அப்படின்னாங்க. அதனால கண்ணாடி ஜாடியில் கூட வச்சேன். அப்பயும் அது அடியில் வண்டு வரத்தான் செய்யுது. சரி, இதுக்கு என்ன தான் தீர்வு? கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை ராத்திரி ஊற வச்சு பண்ணுற வரைக்கும் சரியாக வர மாட்டேங்குது. என்ன பண்ணலான்னு யோசித்தேன். ஏதோ ஒரு வழி கிடச்சிச்சு. இது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நான் ரொம்பவே விரும்பி விரும்பி தான் இதை பண்ணுறேன். ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்லணும். இதை வந்து நான் ராத்திரி ஊற வச்சுருக்கேன். காலையில் எடுத்திருக்கேன். காலையில் எடுத்து இந்த 1/2 கிலோ பட்டாணி இது காலையில் எடுத்திருக்கேன். இதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணியை நல்லா கொதிக்கணும். அந்த சுடு தண்ணியை நல்லா கொதித்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சுடு தண்ணியை எடுத்து இந்த பாத்திரத்தில் போட்டுருவோம். போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இது வேகக்கூடாது. 2 நிமிஷத்துக்கு மேலே இருந்தால் சாஃப்ட் ஆகிடும் அந்த பட்டாணி. அதுக்காக இது சாஃப்டாக விடக்கூடாது. சாஃப்ட் ஆகிட்டாலும் கூட அது கெட்டு போயிடும், கொல கொலான்னு ஆயிரும். அதையும் நான் பார்த்துட்டேன். ரொம்ப நாளாக இதை பண்ணி பண்ணி பார்த்து கடைசியாக இது வெற்றி அடைந்தேன் இதில். ஆனால் தான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ சுடு தண்ணி வச்சுருக்கேன்னா சுடு தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு இந்த நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நம்ம இந்த பட்டாணியில் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பட்டாணி இதில் சேர்த்துக்கலாம். வந்து நான் இப்போ இதை இந்த நாளை மொண்டு தான் இதில் ஊற்றுறேன். ஏன்னா ஒரு கையில் நான் கேமரா இருக்குது, அதனால் அதை 2 கையில் பிடிச்சி எடுக்க முடியாது. அதனால் நான் இதில் மொண்டு ஊற்றிக்கிறேன். ஊற்றியாச்சு. நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். இது ரொம்ப கொதிக்குது, கை வைக்க முடியாது. இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா அடியில் இருக்கிற பட்டாணி மேலே வந்த மாதிரி, மேலே இருக்கிறத அடியில் போனாமலே கலந்துக்கலாம். இது வந்து 2 நிமிஷம், அதுக்கு மேலே போட வேணாம். 2 நிமிஷம் இருந்தால் போதும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை நல்லா இதை வடித்து எடுத்துடலாம். ஒரு வடித்தட்டி வச்சு வடித்து இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி வடித்தட்டி வச்சு வடித்து எடுத்துடலாம். எல்லா பட்டாணியையும் எடுத்து விட்டுறலாம்.
எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதை ஆற விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எதுவுமே அது மிருதுவாக ஆகலை, அப்படியே கெட்டியாக தான் இருக்குது. அப்படி தான் இருக்கணும். இதை கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறிட்ட உடனே நம்ம இந்த மாதிரி கண்டெய்னரில் போட்டுக்கலாம். இல்லை ஜிப்லாக்கில் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இந்த கண்டெய்னரில் போடும்போது அது காற்று போகிறதுக்காக ஒரு இன்ச்சு கொஞ்சம் இடம் விட்டு, நம்ம முழுசாக போட்டு அடைக்காமல் ஒரு இன்ச்சு இடம் விட்டு அதை போட்டுக்கலாம். போட்டு நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த இதே மாதிரி 2 டப்பாவில் போட்டேன். அதே மாதிரி இந்த ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்குது, அதுலேயும் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு மூடி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.